எல்லாமே நிறைய இடத்துல பேசிட்டீங்க. இருந்தாலும் ஒரே ஒரு இது, பாமக சம்பந்தமா அன்புமணி நீக்கப்பட்டது சம்பந்தமா அது உட்கட்சி பூசலா இருந்தாலுமே நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பெரியவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களும் அன்பு நண்பர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒன்றாக இருந்து வன்னிய சமுதாய மக்களுக்காக அவர்கள் தொடர்ந்து பாடுபட வேண்டும் என்பதுதான் தனிப்பட்ட முறையிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
சார், அதிமுக
டிடிவி தினகரனோட எனக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்ல. டிடிவி தினகரனோட எனக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்ல. ஓபிஎஸ் சந்திச்சு பேச தயாருன்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. செங்கோட்டையன் அமித்ஷா சந்திச்சதுனால கூட்டணியில எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க? இப்ப பேசியிருக்காரு.
திரு நயினார் நாகேந்திரன் எனது பழைய நண்பர், உங்களுக்கு தெரியும், 30 ஆண்டு கால நண்பர். எனக்கு அவருக்கு தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் பல முறை கருத்து சொல்லிவிட்டேன். திரும்ப திரும்ப அதையே பேசி இல்லை, அவரும் அதே தான் நல்ல எண்ணத்தில் தான் சொல்றாரு.
இப்ப பேசியிருக்காரு அது.
நான் என்னெல்லாம் சொல்லணுமோ அதை நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். திரும்ப திரும்ப அதை பேசி தேவையில்லாத என்ன சொல்றது, போர் அடிக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இப்ப நீங்க விலகுறதா அறிவிச்சு 2-3 நாட்கள் ஆச்சு. டெல்லியில இருந்து எது அழைப்பு வந்ததா, இல்ல அதுக்கு ஏதாவது சாத்தியக்கூறு தெரியுதா?
இல்லை இல்லை இல்லை, அழைப்பு வந்தால் உங்கள்கிட்ட சொல்லாம நான் எப்படி போகிறேன்?
சார், இப்ப அதிமுக வந்து பிஜேபி கட்டுப்பாட்டுல போயிடுச்சு, அவங்க தான் வந்து சிதைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி உதயநிதி இப்போ விசிகா தலைவர் கூட தொடர்ச்சியா பேசுறாங்க.
டிடிவி தினகரன் நடிகர் விஜயோட போக போறான்னு சொல்றாங்க, எப்படி?
இல்லை, நான் நண்பர் திருமாவளவன் அவர்கள் கொள்கை ரீதியான நிலைப்பாட்டில் அவர்கள் நாங்கள் பிஜேபியோடு செல்லக்கூடாது என்று எப்பொழுதும் வலியுறுத்தி வருவார். நேற்றைக்கு என்று நினைக்கிற துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பழனிசாமி தான் தொடர்ந்து அதிமுகவின் பொதுச் செயலாளராக நீடிக்க வேண்டும், அவர் நீண்ட நாள் நல்ல உடல் நலத்தோடு இருந்து அவர் தான் எதிர்க்கட்சி தலைவராகவும் நீடிக்க வேண்டும் சொல்றதுல இருந்து என்ன ஒரு உண்மை சொல்றது. அவர் வந்து நீங்க ஏதோ பாக்குறப்ப அவர் பஞ்ச புகழ்ச்சியா இல்ல ஸ்லேடையா பழனிசாமியை தாக்கி பேசுவதாக நீங்கள் நினைக்கலாம். அவர் என்ன ஒரு ரகசியத்தை சொல்றாருன்னா எங்களுக்கு அது சுலபம் அப்படிங்கிறார். என்ன சுலபம்னா, 19 தேர்தலப்ப யார் பொதுச் செயலாளர், யார் கையில அம்மாவுடைய கட்சி இருந்துச்சு? பழனிசாமி. ரெட்டையில இருந்தும் படுதோல்வி அடைந்தது. ஆளும் ஆட்சி அதிகாரம் இருந்தும் 21 தேர்தலிலும் ஆளும் கட்சியாக ஆட்சி அதிகாரம், கூட்டணி பலம், பல கட்சிகள் கூட்டணியோடு இரட்டை இலை சின்னத்தோடு பணபலத்தோடு போராடிய போதும் திமுக தான் வெற்றி பெற்றது. 24 சட்ட பாராளுமன்ற தேர்தல் அதான் நிறைவேற்றது. பழனிசாமி கையில 2017 நவம்பர் 23ஆம் தேதி தேர்தல் ஆணையம் இரட்டை இலையை கொடுத்து அதிமுக என்கிற கட்சி பெயரை அவர்தான் பயன்படுத்தலாம் என்று சொன்னதிலிருந்து தொடர்ந்து நடந்த ஆர்கே நகர் தேர்தலில் அம்மாவின் தொகுதியில் துரதிருஷ்டவசமாக நான் அம்மாவின் கட்சியை எதிர்த்து போட்டியிட்டு அம்மாவிற்கு அடுத்ததாக அங்கே சட்டமன்ற உறுப்பினராக சுயேட்சையாக என்னை வெற்றி பெறச் செய்தார்கள். அப்பொழுதும் பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு தோல்வி, அல்ல அந்த கட்சிக்கு தோல்வி. 2019 பாராளுமன்ற தேர்தலிலும் தோல்வி, 21 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் தோல்வி, 24 பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலும் தோல்வி. அதனால்தான் திரு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, அவர் தான் இருக்கணும், எங்களுக்கு சுலபங்கிறார். பழனிசாமி இருக்கிற வரை நாங்கள் எளிதாக வென்று விடுவோம் அவர் சூசகமாக சொல்கிறார். அதை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அது தெரிந்ததால் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வெளியிலே வந்து எங்கள் வழியிலே செல்கிறோம். இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றி முத்திரை பதிக்கும். நாங்கள் இடம்பெறுகின்ற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்பதையும் உறுதியாக சொல்கிறேன். இது ஏதோ ஆணவத்தில் அகங்காரத்தில் சில பேர் பேசுற உறுதியாக சொல்கிறேன்.
சார், ஆயிரக்கணக்கில் அதிமுக இருந்து விலகுறாங்க.
நீங்க விஜயோட கூட்டணி வைக்க போறதா சொல்றாங்களே
இப்போ ஒரு சில அமைச்சர்களும் கூட அதிமுக இருந்து போய் வெளியே வர்றதுக்குண்டான சாத்தியக்கூறுன்னு சொல்றாங்க.
அல்ல,
நிர்வாகிகள் தொடர்ச்சியா வெளியேறதை நம்ம எப்படி
நான் ஒன்னே ஒன்று சொல்லுவேங்க, அம்மாவின் தொண்டையாக ஒன்று சொல்வது, அங்கு உள்ளவர்கள் இன்னும் தூங்கி கொண்டிருந்தால் 26 சட்டமன்ற பொதுத் தேர்தல் அவர்கள் தோல்விக்கு பிறகு நாங்கள் தான் அவர்களை வந்து கை கொடுக்க வேண்டும். இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. அதனால் அங்கு உள்ளவர்கள் யாரும் எங்களை தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று இன்றைக்கு உங்கள் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நீங்க வந்து நடிகர் விஜயோட கூட்டணி வைக்க போறதா சொல்றாங்களே சார், தவெகவோட.
இல்ல, யூகங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேணாம். நான் எப்பயும் யதார்த்தமாக நான் நம்புவதை பேசக்கூடியவன். யார் மீதும் எந்தவித விருப்பு வெறுப்பின்றி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்படுகிற ஒரு கட்சி. யாரை பார்த்தும் எங்களுக்கு பொறாமை இல்லை. இன்றைக்கு ஒருவரை அண்ணன் தம்பி என்று சொல்வது கட்சி ஆரம்பிக்கும் பொழுது, அதற்கு பிறகு அவர்களை ரோட்டில் நின்றுட்டு மானாங்கண்ணிக்கு, எங்க ஊர்ல சொல்லுவாங்க மானாங்கண்ணிக்கு திட்டுவதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களை விமர்சிப்பவர்களுக்கு பதில் விமர்சனம் சொல்வோம். மற்றபடி யாரை பார்த்தும் எங்களுக்கு பொறாமை கிடையாது. விஜய் அவர்களை பார்த்து அந்த கருத்தை தான் நான் சொன்னேன். அவர் ஜனநாயக நாட்டில யாருக்கும் உரிமை இருக்கிறது. அது ஒரு மிகவும் ஒரு பாப்புலரான ஒரு நடிகர். அவர் உச்சத்தில் இருக்கும் பொழுதே அரசியலுக்கு வந்திருக்கிறார். அதனால் மக்கள் மத்தியில் அதனால் ஏற்படுகின்ற தாக்கம் தேர்தலிலே ஏற்படும். எல்லா கட்சிகளையும் பாதிக்கும் தான் சொன்னேன். நான் எல்லா கட்சினா எங்களையும் சேர்த்து தான். 2006 திரு விஜயகாந்த் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கத்தை போல உறுதியாக அவரும் ஏற்படுத்துவார் என்பது எனது அனுபவத்தில் சொல்றது. அதுக்காக நீங்க கூட்டணிக்கு போவீங்களான்னா அதை பற்றியெல்லாம் நான் இன்னும் எதுவும் முடிவு செய்யல. நாங்கள் இப்பொழுது சுதந்திரமாக இருக்கிறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற உறுதியாக வெற்றி பெறக்கூடிய கூட்டணியில் நாங்கள் இடம்பெறுவோம். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதை தாண்டி எதுவும் நான் சொல்வதற்கில்லை.
சார், இப்போ சமீபத்துல அவர் நீங்க பிரிஞ்சது, அது போல ஓபிஎஸ் இவங்கெல்லாம் பிரிஞ்சது, பின்னணியில வந்து அண்ணாமலை இருக்கிறதா மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு பேச்சுவார்த்தை.
தேர்தல் பிரச்சாரம் பயணம் எப்ப
அது வந்து சும்மா சில பேர் கிளப்பி ஒரு குற்றச்சாட்டு. நான் வந்து சுதந்திரமான உங்களுக்கு தெரியும். நான் சொன்னாலே நான் கேட்க மாட்டேன். எங்கள் தொண்டர்கள் சொல்வதை தான் நான் கேட்பேன், எங்கள் நிர்வாகிகள் சொல்வதை தான் கேட்பேன். அதனால திரு அண்ணாமலை எனக்கு நல்ல நண்பர். நாங்கள் அரசியல் ரீதியாக அவர் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்த பொழுது நான் தேர்தல் நேரத்தில் பழகி நாங்கள் நண்பர்களானோம். ஆனால் இன்றைக்கு அரசியல் எல்லாம் தாண்டி அவர் வந்து நல்ல நண்பர். ஏன்னா அவருடைய குணாதிசயம் என்னுடைய குணாதிசயம் ஒத்துப்போகுது. இதை தாண்டி நீங்கள் யாராவது ஏதாவது நினைச்சீங்கன்னா அது உண்மை இல்லை. அவர் நான் சொல்லியும் கேட்க மாட்டார். அது அவர் கட்சியின் கட்டுப்படுவார். அதுபோல நான் எனது தொண்டர்களுக்கு கட்டுப்படுவேன். அவர் சொன்னாலும் எங்கள் நன்மைக்காக தான் நாங்கள் எதையும் செய்வோமே தவிர அவர் பின்புல என்ன யாராவது இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியுமா? அதுவே எனக்கு வந்து வருத்தம் அளிக்கிறது. என்னை ஒருவர் தூண்டுகிறார் என்று சொல்வதே வருத்தம் அளிக்கிறது. அது நண்பர் அண்ணாமலை அதை போட்டு செய்யவும் மாட்டார். திரும்ப சொல்லிட்டேன்.
சார், செங்கோட்டையன் சார் அந்த பிரச்சனைக்கு அப்புறம் போன்ல தொடர்பு கொண்டீங்களா? நீங்க பேசியிருக்கீங்களா அவர்கிட்ட இது சார்ந்து ஏதாவது ஆலோசனை?
இல்ல, அவர் மூத்த அதிமுக நிர்வாகி, எனக்கு ரொம்ப நான் மிகவும் மதிக்கக்கூடியவர். அவர் நாங்கள் வேற்று அணியில் இருந்தாலும் அவரும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அங்கே ஒரு எடப்பாடியை தவிர எங்களுக்கு யார்கிட்டையும் பிரச்சனை இல்லை. அது அவருக்கு எங்கள் ஆதரவு உண்டு. இன்றைக்கு கூட எங்கள் கழக துணை பொதுச் செயலாளர் சண்முகவேல் தலைமையில் எங்கள் நிர்வாகிகள்லாம் அவரை போய் சந்திக்கிறாங்க. அவருக்கு ஆதரவு தெரியும். ஏன்னா அவருடைய முயற்சி வந்து அவர் ஒன்றும் ரெட்டையில எனக்கு கொடுங்க, நான் பொதுச் செயலாளர் ஆகணும், நான் தான் முதலமைச்சர்லாம் அவர் தெருவுக்கு தெரு போய் கூவலை. அவர் வந்து அம்மாவின் தொண்டர்கள் எங்க இருந்தாலும் எல்லாம் ஒன்னா இணையணும்னு கோரிக்கை. பல முறை சட்டமன்ற உறுப்பினராக, பல முறை அமைச்சராகலாம் இருந்தவர். அவர் வந்து பதவி வெறியிலேயோ ஆசையிலோ எதுவும் பண்ணல. அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓர் இணையணும்னு, ஓர் அணியில இணையணும், இல்லை ஒன்றிணையணும்னு அவருடைய எண்ணத்தை வெளிப்படுத்தியிருக்கார். அதுதான், அதுக்கு எனது ஆதரவு உண்டு. திருப்பி பழனிசாமி தலைமையில ஏற்றுக்கணுமான்னா அதுக்கு ஆதரவு இல்லை. புரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுங்க. துரோகத்தோட போய் நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்? எங்களை நாங்களே அழித்து கொண்டு இன்னொரு வயிறு வாழ வைக்க முடியாது. தற்கொலை முயற்சிக்கு நாங்கள் என்றைக்கும் செல்ல முடியாது. அதுதான் அர்த்தம்.
இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அதிமுகவோட நிலைப்பாடு என்னவா இருக்கு?
துணை முதல்வர் சொல்றாரு சார், அதிமுக தற்போது ஆம்புலன்ஸ்ல செல்லக்கூடிய நிலைமையில இருக்குன்னு.
இரு பெரும் தலைவர்கள் ஆண்ட கட்சி அது. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா ரெட்டலையோட
அதுக்கு உங்களோட கருத்து என்ன?
ஏங்க, நான் இல்லை நான் உடனே அவர் உதயநிதி ஸ்டாலினை சப்போர்ட் பண்றேன், உடனே திமுகவுக்கு கூட்டணிக்கு போறேன்னு நினைக்காதீங்க.
உண்மைக்குமே அதுதானா இல்ல அவர் சாடலா சொல்றாரா?
அவர் சொன்ன கருத்து அதிமுக நான் பார்த்தது ஃபுல்லாலாம் பார்க்கல. நான் பார்த்தது ஏதோ ஊடகத்தில் வந்தது. அதிமுக பழனிசாமி தான் தலைமையில தான் இருக்கணும், அவர் நல்லா 100 ஆண்டு வாழணும், அவர் இருந்தால் தான் எங்களுக்கு நல்லது, அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கணுங்கிறார்னா நாங்கள் ஆளுங்கட்சியாக வருவதற்கு பழனிசாமி தலைமையில அதிமுக இருந்தால்தான், இரட்டையிலை அவர் கையில பிடித்துக் கொண்டு தெரிந்தால்தான் நாங்கள் சுலபமாக வெற்றி பெற முடியும் என்று சொல்கிறார்.
தமிழக அதிகாரம் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அழகுசாமி பாண்டியன் அவர்களுக்கு தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இது உண்மை, இது உண்மை, இது யதார்த்தம். இதை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நீங்க அரசியல் தேர்தல் பிரச்சாரத்துக்காக
இருவரும் தலைவர் ஆண்ட கட்சி சார்.
அவர்களை தொடர்ந்து
பயணம் எப்பயும் மேற்கொள்ள போறீங்களா? இப்ப எதுவும்
இப்ப நான் ஒவ்வொரு தொகுதியாக சென்று கட்சி நிர்வாகிகளை சந்தித்து வரேன்.
ராம்நகர் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் மகளிர் மன்றம் சார்பாகவும் விநாயகா ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாகவும்
அதுக்கப்புறம் தருவோம்.
சார், தலைவர்
ராம்நகர் பகுதியிலிருந்து வீர.